Hi, welcome to Vibe with Aadhu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கள் பாட்டி என்னமோ கிச்சனில் செஞ்சுட்டு இருக்காங்க டின்னருக்காக. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறீங்க?
இன்னைக்கு நம்ம arisi upma பண்ணுறோம்.
ம்
தேங்காய் பால் அரிசி upma.
arisi upma.
இதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் சாப்பாட்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கப் கால் டம்ளர் துவரம் பருப்பு. ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளருக்கும் கம்மியாக பாசிப்பருப்பு, அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இது அப்புறம் போட்டுக்கலாம். இது முதல்ல என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு மோர் போட்டு பெசரி விட்டுறணும். கொஞ்சோண்டு மோர் இப்படி தெளித்து அரிசியில் தெளித்து இப்படி பெசரி விடணும். கொஞ்ச நேரம் அரிசி ஊறும். இது வந்து கழுவாத அரிசி தான். இது இது சும்மா அரிசி சாப்பாட்டு அரிசியை ஒரு துண்டு போட்டு துணியில் நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு சும்மா மோர் போட்டு இப்படி பெசரி வச்சா கொஞ்ச நேரம் பத்து நிமிஷத்துல இந்த அரிசி ஊறும். இவ்வளோதான் தெளித்து இப்படி பெசரி விட்டுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு இதில் இந்த மிளகு ஜீரகத்தையும் சேர்த்து மிக்சியில் ரவை ரவையாக உடச்சிட்டு வந்துடலாம். எப்படி மிக்சியில் ஜாரில் போட்டு ரவை ரவையாக உடச்சிட்டு வந்துடலாம். அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவோம், இப்பெல்லாம் மிக்சி கிடையாது.
அரைச்சிட்டு வந்துடலாம்.
அப்பெல்லாம் என்ன பண்ணுவோம், எந்திர கல்லுன்ட்டு இப்படி இருக்கும்.
கல்லுல
அந்த கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை போட்டு இப்படி அரைச்சா ரவை ரவையாக விழுகும். அப்போ எங்கள் அம்மாவுக்கு பத்து, நீங்கள் பார்த்துருக்க
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீ உன்னோட பழைய வீட்டில் பார்த்துருக்கேன்.
ம் பார்த்துருக்கேன், எங்கள் அம்மா வீட்டில் பார்த்துருக்கல நீ. ஆனால் அது போல் அரிசிக்கல்ல எங்கள் அம்மா செய்ய சொன்னால் நாங்கள் விளையாட்டு போல் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், போட்டு அரிசியை உடச்சி கொடுத்து ரவைக்கு உப்புமா பண்ணாங்கன்னு எங்கள் அம்மா பண்ணாங்கன்னா நாங்கள் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
சுத்தி சுத்தி
இப்போல்லாம் கஷ்டமே இல்லை. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறுச்சுன்னா நேராக மிக்சியில் போடலாம், ஜாரில் போடலாம், ரெண்டு சுற்று ட்ரிக் ட்ரிக்குன்னா ரவை வந்துடும். ஈஸியாக இப்போ செய்யலாம். அப்போல்லாம் இந்த உப்புமா செய்யணும்னா கூட கஷ்டப்பட்டு செய்யணும், அடுப்பில் சமைக்கணும், வெங்கலப்பானையில் போட்டு செய்வாங்க எங்கள் அம்மாலாம். அது போல் இன்னைக்கு இது இதுவும் ஒரு பழைய காலத்து டிஷ்ஷு தான். இந்த உப்புமா செஞ்சு தர சாயந்தரம் சாப்பிடணும், சூப்பராக இருக்கும்.
ஓகேவா? எதுக்கு தயிர் போட்டா?
தயிர் போட மாட்டாங்க, மோர் கொஞ்சோண்டு தண்ணியாட்ட மோர், மோரில் தான் பெசரி வைப்பாங்க. பெசரி வச்சா அரிசி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆகிடும். அதனால மோரில் தான் பெசரி வச்சிருவாங்க. பாரு பெசரி வச்சது எப்படி இருக்கு பாரு, இது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும்.
நல்லா இருக்கு.
அதுக்குள்ள என்ன பண்ணலாம், நம்ம இந்த தேங்காய் உடைச்சி தேங்காய் பால் எடுத்துட்டு வரலாம். அந்த காலத்துல தேங்காய் தான் துருவி போடுவாங்க. ஆனா இப்ப நம்ம கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் பிடிக்கணும்ல, அதுக்காக டேஸ்டா கொடுக்கணுங்கிறதுக்காக நான் என்ன பண்றேன், தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் உடைச்சி போட்டு தேங்காய் பால் ஊற்றி செய்கிறேன்.
தேங்காய் பால் தேங்காய் பால்
ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்ப yummy யா இருந்தா நீ என்ன பண்ணுவேன், அப்படித்தானே இருந்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் நல்லா இல்லை அப்படிங்கிற. உனக்காக நான் என்ன பண்றேன், தினமும் விதவிதமா பண்ணித்தரேன். இப்போ நாம கொஞ்சம் காலத்துக்கு மாற்றிட்டு தேங்காய் பால் போட்டு பண்ண போகிறோம். இது தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு சாப்பிட்ற போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப இருக்கும்.
செய்யறதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி செய்வேன், அது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சரி, ரவையை உடச்சி பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம ரவையை உடச்சிட்டு வந்து உப்புமா பண்ணுற போது உங்களுக்கு காட்டுறேன்.
அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துடுங்க.
பாருங்க, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த அரிசி பருப்பு சேர்த்து ரவை ரவையாக உடச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கு தேங்காய் பால் மூணு டம்ளருக்கு மூன்றரை டம்ளருக்கு எடுத்திருக்கேன். நான் அரைச்சி வச்சுட்டேன். அளந்து பார்க்கலாம். பத்தாததுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பால் தேங்காய் பால் ஒரே பாலாக அரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, வத்த மிளகா, கடு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், இவ்வளோதான். கொஞ்சம் மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் தூவிக்கலாம். கடைசியில் ஏச வெந்த பிறகு உப்புமா ஆன பிறகு கொஞ்சம் மேலே தேங்காய் போட்டு கிளறிக்கலாம். இது ரொம்ப தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதுனால ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எப்படி உப்புமா பண்ணாலும் பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டிருக்கேன். அதில் மிளகு ஜீரகமும் இருக்கு, அதனால காஞ்ச மிளகாய் கொஞ்சம் பெருங்காயம். நல்லா செவக்கட்டும். ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனால் சிம்பிளா இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப அரைச்சி வச்ச இந்த ரவையை அதுல சேர்த்துக்கலாம். பருப்போடு அரைச்சி வச்ச இந்த ரவை ஒரு டம்ளர் அரைச்சிருக்கேன். ஒன்னு அந்த பருப்பும் சேர்ந்தா ஒன்றரை டம்ளர் வரும். பாருங்க, இந்த தாளிப்புலயே இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய்க்கும் அந்த தாளிப்புக்கும் வாசனை ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரே நாள் ஒரே மாதிரி உப்புமா பண்றதுக்கு நம்ம விதவிதமா உப்புமா பண்ணலாம். அன்னைக்கு ஜவ்வரிசி உப்புமா கிச்சடி பண்ணியிருந்தேன், அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கலைன்னா கொடுக்குறேன், மேல கொடுக்குறேன் பாருங்க. அதுல குதிரைவாலி உப்புமா போட்டிருக்கேன். குதிரைவாலி உப்புமா பாருங்க. உப்புமானா ரவையில தான் செய்யணும்ட்டு இல்லை, விதவிதமான உப்புமா செய்யலாம். இது அரிசி ரவை உப்புமா. பழைய காலத்துல எல்லாம் அரிசியை பேஸ் பண்ணி தான் எல்லா டிஃபனுமே பண்ணுவாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த உப்புமா. இப்ப நம்ம தேங்காய் பால் அளந்து ஊத்திக்கலாம்.
இது மூணு டம்ளர் வந்திருக்குங்க. இன்னும் ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுல இருக்கிற பருப்பு இதெல்லாம் நல்லா வேகணும். பாருங்க எவ்வளோ எவ்வளோ நேரம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, நான் அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கோம், எல்லாம் சேர்ந்து போட்டிருக்கோம். ஒன்றரைக்கு நாலு தண்ணி. இது கொஞ்சம் உதிரியா இருக்கும் பாருங்க. நாலு தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு கொஞ்சமா போட்டிருக்காங்க கொஞ்சம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு எது தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேண்டாம். இதுலயே மிளகு ஜீரகம் வாசனை எல்லாம் இருக்கு. வீட்டுல என்ன தொட்டுக்க இருக்கோ, சாம்பார் இருந்தா சாம்பாரோ, இல்லை உங்களுக்கு தேவைன்னா சட்னியோ ஏதோ ஒன்று அரைச்சி செஞ்சுக்கலாம். வேற ஒன்றும் தொட்டுக்கன்னு தனியாக தேட வேண்டியதே இல்லை. ஒரு தயிர் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. இந்த தேங்காய் பால் இருக்கு, எல்லாம் இதுலயே இருக்குங்க. மிளகு ஜீரக வாசனை எல்லாம் இருக்கு. இது அப்படியே செஞ்சு நான் சாப்பிட வேண்டியதுதான். இப்போ குக்கருக்கு மூணு விசில் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, மூணு குக்கரை மூடிட்டு மூணு விசில் கொடுத்துடலாம்.
வா, ரெடி ஆயிடுச்சாவா? சூப்பரா வாசனை வருது.
ரெடி ஆயிடுச்சுமா. குக்கர் திறந்து பார்க்கலாம். ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாமா? பாரு எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு உப்புமா சூப்பராக வந்திருக்கு arisi upma.
ஆமாவா?
ம் சாப்பிட்றியா?
ம், சாப்பிட்றேன் வா.
ம் தட்டில் போட்டு தரேன்.
ம், சரிவா.
அருமை. இன்னும் ஆற ஆற நல்லா உதிரி உதிரியா ஆயிடும் உப்புமா. சூப்பராக வந்திருக்கு. வாசனை பார்த்தீங்களா?
ம், செமையா இருக்குதுவா.
இவ்வளோ வாசனை. ம் பாருங்க, இதை இப்படியே சாப்பிடலாம். இதுலயே நல்லா தேங்காய் பால் ஊற்றி தான் போட்டிருக்கோம். தேவைன்னா நீங்கள் இந்த தேங்காவை கூட கொஞ்சம் போட்டு சாப்பிடலாம். இது இதுக்கு தொட்டுக்கவே ஒன்றும் வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். ஆனால் உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சக்கரை வெல்லம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தேங்காவும் வேணும்னா மேலே கொஞ்சம் இப்படி தூவிக்கலாம். தேங்காய் போட்டு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டான உப்புமா போட்டு இது கிளறிடலாம். இன்னும் ஆற ஆற உதிரி உதிரியாக ஆயிடுங்க உப்புமா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பாத்தீங்களா, எனக்கு உங்க பாட்டி சூப்பரான டின்னர் செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். வேற ஒரு ரெசிபியோட எங்க பாட்டி உங்களை சந்திப்பாங்க. Until bye bye from Aadhya.